எண்ணங்களை செயல்படுத்தும் பிரபஞ்சத்திற்கு நன்றிகள் கோடான கோடி. அக்னி பகவானுக்கு சரியான பசி. அவரின் பசியை தீர்க்க கிருஷ்ண பகவானும் அர்ஜுனனும் உதவினார்கள். அவரின் பசி தீர்த்த நாட்களே வருடந்தோறும் அக்னி நட்சத்திர நாளாக நம்மை எல்லாம் சுட்டெரிக்கிறது. அக்னி பகவானுக்கு ஏன் அப்படி பசி வந்தது? கிருஷ்ண பகவானும் அர்ஜுனனும் எவ்வாறு உதவினார்கள் என்பதை தொடர்ந்து பதிவை பாருங்கள். யமுனை ஆற்றங்கரைக்கு அருகிலுள்ள காட்டின் பெயர் காண்டவ வனம். இந்த காட்டிற்குள் அரிய மூலிகை செடிகள் இருப்பதால் அதன் மணம் ஆற்றங்கரைக்கு வருபவர்களை கவரும். இந்திரனின் காவலில் உள்ள அந்த வனத்தில் அரிய மூலிகைகள் செழித்து வளர மழை பெய்ய மழையின் அதிபதியான இந்திரன் அடிக்கடி மழையை வரச் செய்வார். ஒரு முறை கிருஷ்ண பகவானும் அர்ஜுனனும் யமுனை நதியில் நீராட வந்தனர். நீராடிவிட்டு அவர்கள் கரையேறும்போது ஒரு வயதான முதியவர், உங்களை பார்த்தால் கருணை மிக்கவர்களாக தெரிகிறீர்கள். எனக்கு அதிகமான பசி. என் பசிக்கு உங்களால் தான் உதவ முடியும். இந்த காட்டில் என் பசியை தீர்க்கும் மருந்து உள்ளது. நான் இந்த காட்டிற்குள் செல்ல நீங்கள் உதவி செய்ய வேண்டும் என கேட்டார் முதியவர். கிருஷ்ண பகவான் அந்த முதியவரை உற்று பார்த்தார். சிரிப்புடன், என்ன அக்னி தேவா, எதற்கு இந்த முதியவர் வேடம் என்றார். கிருஷ்ண பகவானே, கண்டு கொண்டீரா என சுய உருவத்திற்கு வந்தார் அக்னி பகவான். என் பசிக்காக வாயை திறந்தால் வருண பகவான் உடனே நீரை பொழிந்து என்னை உணவில்லாமல் தடுத்து விடுகிறார். எத்தனை வேடத்தில் வந்தாலும் கண்டுகொள்கிறார். அதான் உங்கள் உதவி வேண்டும் எனக்கு என்றார் அக்னி பகவான். அதற்கு கிருஷ்ண பகவான், சரி, ஏன் உங்களுக்கு இவ்வளவு பசி, எப்படி உண்டானது என்றார். அதற்கு அக்னி பகவான், சுவேதசி என்ற மன்னனுக்காக துர்வாச முனிவர் நூறாண்டுகள் தொடர்ந்து யாகம் ஒன்றை நடத்தினார். யாகத்தின் விளைவால் அதிகப்படியான நெய்யை சாப்பிட்டதால் மாந்த நோய் என்னை தாக்கிவிட்டது. அந்த மாந்த நோயை நீக்குவதற்கு ஏற்ற மூலிகை செடிகள் இந்த வனத்தில்தான் உள்ளது என்றார். அக்னி தேவனுக்கு ஒப்புக்கொண்ட கிருஷ்ணரும் அர்ஜுனனும், நாங்கள் நீராடவே இங்கு வந்தோம். அதனால் வில் அம்பு ஏதும் கைவசம் இல்லை. நீங்கள் அம்பு வில்லை அளித்தால் உதவுகிறோம் என்றார்.
அதன்படி அக்னி தேவனும் சக்தி வாய்ந்த காண்டீப வில் அம்புகளை அளித்தார். உனது பசி பிணி தீர்த்து கொள்ள இருபத்தி ஒரு நாட்கள் மட்டும் இந்த காட்டிற்குள் செல்லலாம். அந்த சமயத்தில் இந்திரன் மழையை பெய்ய விடாமல் நாங்கள் பார்த்து கொள்கிறோம் என்றார் கிருஷ்ணர். அதேபோல் அக்னி தேவன் காட்டிற்குள் சென்றதும் மழையை பெய்ய வைத்தார் இந்திரன். அதனை அம்புகளை எய்தி அர்ஜுனன் காடுகளின் மேல் கூடாரம் போன்ற அமைப்பை ஏற்படுத்தினார். இதனால் ஒரு சொட்டு நீர் கூட காட்டில் விழவில்லை. பின்னர் அக்னி தேவன் காட்டிற்குள் இருக்கும் மூலிகைகளை சாப்பிட்டு தனது பிணியை தீர்த்து கொண்டார். அக்னி தேவன் காண்டவ வனத்தை அழித்து தனது பசியை தீர்த்து கொள்ளும் காலமே அக்னி நட்சத்திர காலமாக மாறியது என புராணங்கள் கூறுகின்றன. இந்த நாளில் செடி கொடி மரங்களை வெட்டக்கூடாது, நார் உரிக்கக்கூடாது, விதை விதைக்கக்கூடாது, கிணறு குளம் தோட்டங்கள் அமைக்கக்கூடாது, நிலம் மற்றும் வீடுகளின் பராமரிப்புகளை செய்யக்கூடாது. நம் பாதுகாப்பு கருதி முன்னோர்கள் விதித்த விதிகள் இவை. அனைவரும் இதை கடைபிடித்து நலம் பெறுவோம். வாழ்க வளமுடன். நன்றி.